கரவழி கிச்சன்ல யூட்டூப் சானல் மாத்திரைகளை சுவாக கண்டொந்த வரை யானக்கு வந்து உள்ளே பண்ட சந்தைக்கு வந்துள்ளே நீ சோமவார அஞ்சாவது சந்தைக்கு ஸோ மொஸ்து தம்முண்டு தம்முகூ நமக்கு சன்ஸ்கிரீன் யூஸ் மல் பூடையாப் சோ யானினி கியூ ஸ்கின்லாம் சன்ஸ்க்ரீன் யூஸ் மல் தந்துள்ளே கியூ ஸ்கின் தான் சன்ஸ்க்ரீன் அத்தந்தே சோ என்ன ஃபுல்லு க்ளோ ஸ்கின் காரண நம்ம கியூ ஸ்கின் ಸೊ ಯಾನ್ ಈ ಕ್ಯೂ ಸ್ಕೂ ಸ್ಕಿನ್ನದ ಡೈಲಿ ಡೈಲಿಯಾದ ಯೂಸ್ ಮಾಡ್ತೇವೆ ಸೊ ಎಂಗೆ ಮಸ್ತ್ ಒಂಜಿ ಎಡ್ಡೆದ ಒಂಜಿ ರಿಸಲ್ಟ್ ಬೈದನ್ನು ಸೊ ಯಾನ್ ಮೂರನಿ ಅಂತ ಬಗ್ಗೆ ಪಂತೆ ಸೊ ನೆತ್ತ ಬಗ್ಗೆ ಕುಡಿಯ ಡೀಟೇಲ್ ಪಣ ನಿಕ್ಲೇಗೆ ಈ ಕ್ಯೂ ಸ್ಕಿನ್ ಒನ್ ಆಫ್ ದ ಬೆಸ್ಟ್ ಪ್ಡಕ್ಟ್ ಪನ್ನ ನಮ್ಮ ಸ್ಕಿನ್ ಸ್ಕಿನ್ ಪ್ರುಡಕ್ಟು ಹೆಂಚ ನಮ್ಮ ಸ್ಕಿನ್ನಿಗೆ ಯೂಸ್ ಆ ಯೂಸ್ ಪಂಡ நம்ம ஸ்கின் டார்க் ஸ்பாட் ஆடு பிம்பல்ஸ் ஆடு பிகமெண்டேஷன் ஆடு அத்த நம்ம டல் ஸ்கின் இத்தன நே ரிக்கவ்ரி மூணு உஞ்சி உஞ்சி பிராடக்ட் பண்ட இ ஸ்கின் பிராடக்ட் சோ கியூ ஸ்கின் டாக்டர் பேஸ் ஆப் அந்த பண்ணுவில பண்ட சோ ஒன்று ஆன்லன் முக்காந்திர நமக்கு க்யூ ஸ்கின் அந்த பிராடக்ட் நம்ம இல்லே பத்தது முட்டும் சோ மஸ்து டாக்டர்ஸ் மக்களும் ஒஞ்சி கியூ ஸ்கின் ஆப் உலக சோ நம்ம ஸ்கின்னுக்கு இவா உஞ்சி பிராடக்ட் யூஸ் ஆகும் ஆ ப்ரொடக்ட்னு நமக்கு நம்ம இல்லை முட்டை கணத்துது ஏற்ற வேறு ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ரொடக்ட் இருந்த பண்ணொலி ஸோ என்லே மொழி பண்ணேன் நீ நினைச்ச பர்ச்சேஸ் பண்ண குளிப்பாடு ஈஞ்சு ப்ரொடக்ட்ன்னு ஸோ என் வரிக் ஸ்க்ரீன் ஷார்ட் அது பண்ணேன் சுருக்கு நம்ம கியூஸ்கின்னு தான் கொஞ்சம் ஆப் இன்ஸ்டால் மொழும் இன்ஸ்டால் மட்டு ಸೊ ನಮಗೆ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ದ ವೂ ಓಾಂಗ್ವೇಜ್ ಈಸಿ ಹಾಕೊಂಡು ಆ ಲ್ಯಾಂಗ್ವೇಜು ಯೂಸ್ ಮಾಡ್ತದೆ ಕನ್ನಡ ಕನ್ನಡ ಕೆಲವ್ರಿಗೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಬರ್ಪುಜಿ ಕನ್ನಡ ಕನ್ನಡನ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿಕೊಡಿ ಕನ್ನಡ ನಮಗೆ ಸುಮಾರು ಕ್ವಶನ್ ಕೇನ್ ವೇರು ಬಟ್ ಯಾನು ಇಂಗ್ಲೀಷ್ ಯೂಸ್ ಮಾಡ್ತಾರೆ ಸೊ ಹೆಂಗೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಒಂದು ಸಂತೆ ಪಾತ್ರರು ಬರ್ತೀಜಿ ನಾಲ್ಕು ಹೆಂಗೆ ಅರ್ಥ ಇಂಗ್ಲೀಷ್ ಹಾಕೋಣನು ಸೊ ಒಂಚದು ಇಂಗ್ಲೀಷನ್ನು ಚಾಯ್ಸ್ ಮಾಡ್ತಾಯೆ ಯಾನು ಸೊ ಇಂಗ್ಲೀಷ್ ನಮಗೆ ಪ್ರೆಗ್ನೆನ್ಸಿ ಇಲ್ಲಾರ ನೀವು ಓ ಸಾಬೂನು ಯೂಸ್ ಮಾಡಿ ತಂದುಲ್ಲರು ಅಥವಾ ಓ ಕ್ರೀಮ್ ಯೂಸ್ ಮಾಡಿ ತಂದು ಇಲ್ಲರು ಓ ಪ್ರಾಡ ಇತ್ತದ ನ್ಯೂ ಯೂಸ್ ಮಾಡಿ ತಂದು ಪೂರ ಕ್ವಶನ್ ಕೇಂದ್ರ ಸೊ ಅಲ್ಪದಕ್ಕ ನಮ್ಮ ನೋಡಿ ಎದುರ್ದ ಫೋಟೋ ಸ್ಕ್ಯಾನ್ ಮೇಲೆ ಪರಿಕ್ಂ ಸ್ಕಿನ್ ಅಂದರೆ ಏನೋ ಪೂರ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಉಂಡು ಐ ಮೀನ್ ಪೂರ ತೋಚ್ರು ಸೊ ಅವತ್ತಂದೆ சோ பூடுஞ்சி சைடெடுஞ்சு ஃபோட்டோ ஸ்கேன் மக்கி சோ சைடெட் லைன்ஸன நமக்கு பிராப்ளம் உண்டு சோ நம்ம ஸ்கின் போடாத்தினா விதின் ஃபைவ் மினிடே நம்ம ஸ்கிந்த பிராடக்ட் ரெடி ஆகிடு ஈஸிட்டு நமக்கு ஸ்கின் பிடிக்கு ஒஞ்சி ரப்ப சோல்யூஷன் திங்குது ஜிந்த நம்ம ஸ்கிந்த டாட் கன்சல்ட்டேஷன் மலிபிடு அல்ல ஃபீஸ் கொர்டு பிராடக்டு ஃபீஸ் கொர்டு மத்த கஷ்ட ஆகிடு சோ இந்த அண்ட மொபைல் பூரா ஈஸி நம்ம வேல ஆப் பண்ணி இ கியூ ஸ்கின் ஆப் டாக்டர் பேஸ்டு ஆப் ఆయన దా సో నిక్కు నమ్మ స్కిన్కి అలా ఎఫెక్ట్ ఇచ్చి సుమారు జన డాక్టర్స్ నక్కల లేరు సో నేను ఇంచ ಯೂಸ್ ಮಲ್ಪಲಿ ಎಂದು ಕೆಲವರಿಗೆ ಡೌಟ್ ಉಂಡು ಎನ್ನ ಕೆಲವು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ನ ಕಲೂ ನನಗೆತ್ತೊಂದೇನು ಸೊ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಅಲ್ಲಿ ಮೆಸೇಜ್ ಪಟ್ಟಿತ್ತೇನು ಮ್ಯಾಮ್ ನೇನು ಇಂಜೆ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಂದು ಸೊ ನಿಖಾ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಚ್ಛಿ ಆ ಕ್ಯೂ ಆಪ್ ಅನ್ನು ಡೌನ್ಲೋಡ್ ಮಾಡ್ತಾರೆ ನಿಖಲೆ ಹೌ ಟು ಯೂಸ್ ಒಂದು ಉಂಡು ಮಾರ್ನಿಂಗ್ ಗೋ ಪ್ರಾಡಕ್ಟ್ ಯೂಸ್ ನೈಟ್ ಗೋ ನೈಟ್ ಗೋ ಪ್ರಾಡಕ್ಟ್ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಡು ಒಂದು ಅಲ್ಪ ಬರ್ಪುಡು ಸೊ ನೀವು ಅವೇನು ನೀಿಕ ತೂದು ಆದ ಯೂಸ್ ಸ್ಕಿನ್ ಗೆ ಸೊ ದಾಲ ಒಂಜಿ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಚ್ಛಿ சோ நிக் போண்ட நீக்கல ஸ்கின்ல ப்ரைடது பழ பழ பழையண்ட நீளிக எண்ண அஷூ ஹண்ட்ரெட் கூப்பன் கோட் யூஸ் மாக்லிக் போடக்ட் பர்ச்சேஸ் மாத்த லிங்க்ல ஏன்னு டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸு பாடுவேன் ஹண்டித்த நிகழும் பை மொழி சோ லேட் அண்ட் என் நினப்படுவேன் கால் தம்ப பத்திர நான் துமிக போது வந்தாங்க சாக்காக்குன்னா ரிஷன் பர்பினி போனாங்க மாத்திர நடுத்து போப்பினி ஓகே போது வந்து திக்குவேன்போ ஐட்டம் பூர்த்தோல்ல ನನ್ನ ಗನಗ ಬೈದ್ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಗಹನ ಗಂಟೆ ಆಯ್ತು ಗೊತ್ತುಂಟೆ ಗರಿಂಡ್ ಮೇರ್ ಲೇಟ್ ಆ ಬಾಡಿಗೆ ಬಸ್ ಸ್ಟಾಂಡ್ ಹುಡ್ತೀನಿ மட்னி முன் எத்தில அஞ்சனை தோ அஞ்சது அத்திகட உப்படுக்கோது கட கொண்டு உம் அஞ்சு உன்கா எ கிரை பார்த்து மார சட்னி பார்ட் பார்க்கமா ப்ளேட் பத்து முலி ஜாய்க்கு தாடோ எங்க கீரை கொடு

ಗಹನಿಗೆ ಜಮ ಇಷ್ಟ ಒಣಸು ಪುರಾಣುವ ಬೆಗರ್ನು ಮಾರೆ ಸಹನಗೆ ಈಗಿಷ್ಟ ನನಗೆ ಗಹನಿಗೆ ಒಂದು ಇಷ್ಟೇ ನೆಟ್ಟು ನಟ್ಸ್ ಬುರತೆ ನೆಟ್ಟು ಬೀಜ ಒಕ್ಕ ಬಾದಾಮ್ ಪಿಸ್ತಾ ಬುರು ಸೊ ಐಕ್ಕ ಅವನಿಗೆ ಸ್ವಲ್ಪ ಇಷ್ಟ ಇಲ್ಲ ಇಂಥದ್ದು ಅವನಿಗೆ ಪ್ಲೇನ್ ಇದ್ರೆ ಇಷ್ಟ ಆಗ್ತದೆ ಅಲ್ಲ ಒಂದು ಹಾಕೊಂಡು ಹೋಗುತ್ತೀನಿ

ಓಕೆ ನಾನೊಂಚೂರು ಜಪ್ನು ಜ್ಜಿ ನಾವಂದು ಬಟ್ ನೀ ಇದ್ರೆಲ್ಲ ಬರ್ಪುಜಿ ಓಕೆ ದಾಖಲ ಮಧ್ಯಾಹ್ನ ದಾಳಿ ಮಲ್ಪಿದಿ ನಾನು ಯಾನಿ ಈ ಬ್ಲಾಗ್ನ ಬೈಯಕ್ಕೆ ಕಂಟಿನ್ಯೂ ಮಲ್ಪ ಓಕೆ ಬೈಯಾಗಿ ಚಾಪುರ ಕೋಡೆ ಕೋಡೆಯನ್ನು ಚಿಕನ್ ಕಂದು ಇತ್ತದೆ ಪುಳಿ ಮಿಣಿ ಮಲ್ತೆ ಸೋಂತೆ ಫ್ರಿಜ್ ಫ್ರಿಜ್ಜಿ ಇದ್ದೆ ಇನಿ ಏನು ಕಬಾಬ್ ಮಲ್ಪ ಕಂದು ಮ್ಯಾರಿನೇಷನ್ ಮಲ್ತದಿ ಒಂದೊಳ್ಳೆ ಅಂಚೆನೇ ಏನು ಮಲ್ಪ ಬೆಂಡೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಸಂತೆ ಸಂತೆಡ್ ಕಂತೆ ಬೆಂಡೆ ಸಾರು ಮಲ್ಪ ಕಂದು ಸೊ ಒಂದು ಚದು ಬೆಂಡೆಗೆ ಕಡ್ಡಾಯ ಪಾಡ್ತೆ ஒரு பெண்டேனா பேகேமப்பா ஏன்கி அந்த பெண்டை போய் வந்து பத்தணு சோ அம்மப்பா ரெகுலர் ரெடி ஆகணும் அட்வை நீர் தைத்தினா ஜாஸ்தி அண்ணா நே அப்போரு நீர் குரலேம்மா கொஞ்ச நீர் போரலாமா கொஞ்சம் நீர் பாடுவேன் நிற்கதாதே ஓகே யாவு பாய் தீக்கா ஓகே முல்பாய்னா வெண்டை தக்க ரெடியாண்டு மோகாத்து ಮೂಲ ಅಂಜನೆ ಮೂಲ ತೆತ್ತಿ ಮಲ್ಬದಲ್ಲ ಗನಿಗೆ ಹಾಫ್ ಬಾಯಿಲ್ ಗುಡ್ಗೆ ಅಲ್ವಾ ಹಫ್ ಇಲ್ ಅದು ಆಮ್ಲೆಟ್ ಆಂಡು ನೀರುಳ್ಳಿ ನೀರುಳ್ಳಿ ಇಲ್ಲ ಕಾಯಿ ಮಿಂಚಲ್ಲಿ ಒಂದಿ ಹಫ್ ಬಾಯಿಲ್ ಆಮ್ಲೆಟ್ ಹಬ್ಬ ಆಮ್ಲೆಟ್ ಪ್ಲೇಟ್ ಪ್ಲೇಟ್ ಕೊಡ್ತ ಹಾ ಪರಿಮಳ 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 ಹೆಂಗ್

ಇಲ್ಲ ಇಲ್ಲದ ಬೇಲೆ ಮಲ್ಕು ಸುಲಭ ಹಣ ಮಲ್ಪ ಇತ್ತಿನ ಬಾಜನಪುರ ದಿಕ್ಕು ಭಯಂಕರ ಕಷ್ಟ ಎತ್ತು ಕ್ಲೀನ್ ಮಲ್ತು ಬಲ್ಲ ನತಿ ಬಾಜನಪುರ ಒಂದೇ ಪುಡು ಇತ್ತೇ ಪೂರ ಕ್ಲೀನ್ ಮಲ್ತೀನಿ ಮಲ್ಪ ಸುಕ್ಕೊಡತ್ತಲೇ ಹಿಂದೆ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಬೇಲೆ ಹಿಂಗೆ ಈ ಹಾಕೋ ದ ನಮೆ ಓಕೆ ನಾನು ಪಾಕ ಕುಂಟು ಮಾಡ್ಪ್ರೆಂಡು ಉಪ್ಪು ನ ಉಪ್ಪು ಇತ್ತೆ ಮಲ್ತಿನ ಅಂದ್ರೆ ಕಬಿಡ್ಯಾರು ನಾನು ಸೊನ್ನೇ ಪಲ್ಯದು ರಾಸಿ ಬಿಟ್ಟರೆ ಇವತ್ತು ಉಂಡು ಅಂಡ್ರೆ ಇಲ್ಲಿ ನುಪ್ಪು ಚುರುತ್ತೆ ಕಬಿಡೋಡು ಸೊ ಬೇಲಪೂರ ಫಿನಿಶ್ ಹಣ್ಣು ನಾನು ಆಯಿತು ಫ್ರೆಶ್ ಅಪ್ ಅದು ಕಬಾಬ್ ಕಾಯಿ ಪಗದಿಕ್ಕುವಯ್ಯ ಕುಂಟು ಅಂತ ಮಡಿಪರಂಡು ಒಕ್ಕುವಯ ನಾನು ಗಂಟೆಲ್ಲ ವೈದ್ಯರು ಸೊ லக்ஷ்மிபரம்மா லாஸ்ட் எபிசோட் எபிசோடாக வந்து பத்தணு ஃபோர்ட்டீன்கு பேத்த சீரியல் ஸ்டார்ட் ஆகணா அந்த ஸோ அஞ்சாது அவன் முகித்தது இத்தையான்னு கபாப் கை பெற வர்த்தே ஸோ ஹஸ்பண்ட் பை சேரு நான் இத்தை வருவேரு வரவேரு இத்தே ஸோ வார்மண ரப்ப கபாப் கைத்தண்ணா ஸோ உனக்கு வந்து ஜிப்புலே தந்து ஊரு தரபேனே அவனும் ஸோ கல கமெண்ட் தூ ஏன்னு கலவ பண்டை இத்த ஆல்மோஸ்ட் கமெண்ட் பர்ப்பினா கம்மி கமெண்ட் பத்துண்டலையா நான் நெகட்டிவ் கமெண்ட்டு பத்து இருந்தா நான் கிளா ஹைட் மல்து விடுப்பேன் கோடேவனே போய்ச்சா என்ஜி நான் கூட பண்ணா என்ன சரௌண்டிங் எடு எட்டே ஜனக்கு எத்தனை ஐயா அப்படி எட்டேட் பிரீத்த மல்து பிரீத்தி கமெண்ட் பண்ணேன் நான் தையே பிரீத்திட்டு கமெண்ட் பாடுவேன் எங்க ஏரில் நான் பேஜர் வந்து உத்தேசன்னேஜி நல்லா அனுப்பணும் கிளைவெரிக்க வர்த்தா போச்சு ஸோ ஸோ கோடைஞ்சி ப்ளாகுக்கு கமெண்ட் பைத்தேன் எங்களு ஏன்னா எங்குல்லு வீடியோ தூணே காசு பார்க்கணு தூளி தூளி வீடியோ தூளி மாத்திர்ல ஜி ஒன் தரத்துனே அவன் ஜெட் எடுத்து ஒன் தர வியங்கியவாத மாதிரி பாத்திர்னி சோ ஆஹ் கமெண்ட் எனக்கு ஃபீல் ஆன சோ தும் கொஞ்சம் கமெண்ட் வைத்தேன் அஹ் காசு ஜி பண்ப்பாரு கோரிய தின்பர் எப்ப தோண்டல சோ ஐக்கு அமீதா ரவ் மீர் எட் பிரீத்தி கமெண்ட் பார்த்திங்க தேங்க்யூ சோ மச் சீரேக்கு சோ அவத்துனே யார் பண்பீனி ಯಾನ್ ಎಲ್ಲದ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಮಲ್ಪ ಜನಪಲ ಯೋಚನೆ ಮಲ್ಪ ಜಾನೆ ಎಲ್ಲದ ಬಗ್ಗೆ ಉದಯಪಣ್ಣ ಎಲ್ಲೇ ನಮಗೆ ದಾದಾ ಪಡೋದು ಗೊತ್ತುಂಜಿ ಸೊ ಜೊತೆ ಇನ್ನಿತ ಪ್ರೆಸೆಂಟ್ ನಿಗು ಇತ್ತೆದ ಬಗ್ಗೆ ಇತ್ತೆ ಈ ಕ್ಷಣದ ಬಗ್ಗೆ ಯೋಚನೆ ಯಾನ್ ಏನ್ ಮಾತಾಡ್ಲಾ ಅಂತ ಈ ಕ್ಷಣದ ಬಗ್ಗೆ ನಿಗಲು ಇತ್ತೆ ತಿಂದಿನ ಬತ್ತನು ನೀಕ್ಳು ಇತ್ತೆ ಒಣಸ್ ಮಲ್ತಿನ ಬತ್ತನು ಇತ್ತೆ ನೀಗಲು ದಾದ ಮಲ್ತಾರೆ ಎಂಜಾಯ್ ಮಲ್ತಾರೆ ಅವು ಹಿತ್ತೆಗೆ ಬತ್ತನು ಸೊ ನಿಗಲು ಸೊ ನಿಗುಳು ಯಾನ್ ಮುಂಜಿ ಪೈಸ యొక్క ముంజ పైసా స ఎల్ బోర్డ్ ఘత ఇంగులు గహన ఫీజ్ లంచే గహన ఫీజ్ లంచె ఆ నగ కట్ అంచే ప్రతి ముంజె దేవేరు అబావు సందర్భ అబావు ఒదిగ్ అది కొర్పి బ్యాగ్ గొత్తుండే నమ్మ ఏరియా అంత జంచా గొత్త దేవేరు ఈ నేట్ ఇంక విషయ్ కైబుడ్తన బుడ్బుజి బ్యాగ్ దేవేరుడ దేవేర ಗೊತ್ತಿನ ಬಂಜಿಗ್ ತಿನ್ನೇನ್ ಬೋರ ಆತ ತಿಂಡ ಈತ ತಿಂಡ ನಿಂಕ್ ಏರಿ ಒಕ ಒಂಕಲ ಕೈಯಾರ ಏರೆಗ್ಲ ಬಂಜಿಗ್ ಕೊರ ಎಂಕುಲು ಐತ ಲೆಕ್ಕ ಪಾಡ್ಜ ಬೇ ಬಂಡ ಅವು ಲೆಕ್ಕ ಪಾಟ್ರೆಲ್ಲ ಬಲ್ಲಿ ಸೊ ನೀಕು ಆತ ತಿಂದರು ನೀಕು ಈತ ತಿಂದರು ಅವು ಏಪಲ ಏರೆಗ್ಲ ಬಂಡ್ರೆ ಬಲ್ಲಿ ದೈತೆ ಸೊ ಎಂಕಿ ತೆರದನ್ನ ಆತೇ ಬಂದ್ಬಿಕ್ಕಿ ವೀಡಿಯೋ ನೆಕ್ಸ್ಟ್ ಬಂಡೆ ಕೂಡ ಹೆಂಕಲ್ನ ವೀಡಿಯೋ ಎಂಕುಲ್ಲು ವೀಡಿಯೋ ತೂದು ನಿಕ್ಲೆ ಕಾಸ್ ಬರ್ಕೊಳ್ಳೋದು ಖಂಡಿತ ಏನು ಅಂತ ನಾನು ನೀವು ವೀಡಿಯೋ ತೂಗ ಕಾಸ್ ಬರ್ತೀನಿ ಅಂತ ನೀವು ವೀಡಿಯೋ ತೂದೆ ಕಾಸ್ ಬರ್ತೀನಿ ಬಟ್ ಐತ ಪಿರಾವಿ ಏತ್ ಎಫರ್ಟ್ ಉಂಟು ಇಂಕಲೇ ಐತ ಅಯ್ತಪ್ಪ ಇಂಕು ಒಂದು ಖಾಲಿ ವೀಡಿಯೋ ಮಲ್ಕುನತ್ತು ಗೊತ್ತೇ ಅಯ್ಯ ಎಡಿಟ್ ಮಲ್ಪರೆ ಇಂಕು ಸುಮಾರು ಇತ್ತಾನು ಒಂದು ಗಂಟೆ ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ಮುಕ್ಕಾಲು ಗಂಟೆದಲ್ಲ ಎಡಿಟ್ ಲಕ್ವೆ ಬಟ್ ನೆರ್ದುಂಬು ನಾನು కొంచెం మూజి ముంచు గంటకులు తెలు వంజీ వీడియోని ఎడిట్ మళ్ళీ పరతుండే సో మస్తు లాంగ్ డ్యూరేషన్ దా వీడియో ఇస్తాను అంత కొంచెం ముంజన గంట ఇంకా బట్ ఇరవై ఇరవై నిమిషదాండ ఆత గోడ్ ఆకుండా టైము బట్ ఇత పత్ నిమిష పదిహేడు నిమిషదాండీ అర్ధ గంట ఇలా వేనా సో బైక్ కలవు వాయిస్ ఓవర్ కొడు మ్యూజిక్ పాడోడు ఓలు ఓలు కట్టు మళ్ళొడు సుమారు బంగ సో అంజాదు ಆತ ನನಗೆ ನಮ್ಮ ಅಂದ ತೂಲೆ ತೊಂದರೆ ಇಚ್ಛಿ ಯೂಟ್ಯೂಬ್ ಹುಡಿಯೆ ಎಮೌಂಟ್ ಎಲ್ಲ ಬರ್ಬೋದು ಸೊಜೆ ಹಂಗೆ ಜಾಸ್ತಿ ದಾಲ ದಾಳ ಸೊ ತಾರದ ಎಣ್ಣೆಗೆ ಏನು ಗೊತ್ತಿ ಇದು ಗೊತ್ತಿ ಅರ್ಧ ಲೀಟ್ರಿಗೆ ನೂರು ನಲ್ವತ್ತೈದುಗೆ ನೂರು ನಲ್ವತ್ತು ನೂರು ನಲವತ್ತೈದಾ ಐಕೆ ಅದು ಸನ್ಫ್ಲವರ್ ಬಕೊಂಬತ್ತೀನಿ ದಾಪಣ ಸನ್ಫ್ಲವರ್ ಎಪ್ಪತ್ತೈದ ಏತ அந்தம்மா <laughs> <laughs> okay, முப்பாருல்லோரு okay. பாடிய okay. yeah. yeah. yeah.

या एदर है हां एदर है तो तुम इंजीनियरिंग टीचर बोलो ये नहीं करते दिलाता कार पूरा बोलती है जानती जोर से ली फोन मेरे या एदर है इधर योहन वाली ये दिन है ரெடி ஆண்டு கபாபு ரெடி அண்ட் ஸோ மூணு ஃப்ரூட்ஸ் பக்கம் போய் தான் இங்கி இஷ்ட அந்த சித்து புளி பக்க பருந்து சித்து புளி யாரும் இங்கே இஷ்டன்னு மாத்திரம் வைத்தார் தான் ஓகே கபாபு ரெடி ஆண்டே நான் ஒனஸ் மல்பணும் இப்போ வ்ளாகு ஏன்னா எண்டு மலப்பில இந்த ப்ளாக் இஷ்டா கொஞ்சம் லைக் வரல ஷேர் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணல நமஸே